தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அம்பேத்கர் நினைவு நாளையொட்டி அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்திய தமிழக வெற்றி கழகம். நாமக்கல் கிழக்கு மாவட்டம் ராசிபுரத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு எல்லோருக்குமான தலைவர் என்ற நூல் வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடந்ததை ஒட்டி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி இன்று நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவர்கள் தலைமையில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் ராசிபுரம் கிழக்கு காலனி ஆறாவது வார்டில் அமைந்துள்ள சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் தமிழக வெற்றி கழக நாமக்கல் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் விக்னேஷ், மாவட்ட இளைஞரணி தலைவர் நண்பன் பிரபு, ராஜ்குமார், நகர தலைவர் பாக்கியராஜ், கௌதம், நகர இளைஞரணி தலைவர் சுதர்சன், இளவரசன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
செப்டம்பர் ஆறாம் தேதி புரட்சியாளர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் தளபதி அவர்கள் சென்னையில் நேற்று நூலகம் ஒன்று வெளியிட்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் சட்டமேதை அம்பேத்கர் அவர் நினைவு நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பூத்தூவி மரியாதை பண்ணி வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தினமுல்லை செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் குமார்.